இப்போ நமக்கு நுரையீரல் இயக்கம் நன்றாக இருந்தால் தான் நமக்கு கழுத்து முதுகுவலி வராமல் இருக்கும். இல்லைன்னா கழுத்து முதுகுவலி வரும், அடி முதுகுவலி வரும். அதற்காக ஒரு சின்ன நாடி சுத்தி செய்ய போகிறோம். இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. அப்படியே ரைட்லேயே இன்ஹேல் பண்ணிடுங்க, அடுத்தால மூச்சு வெளியே விடுங்க. அப்படியே ரவுண்ட் the clock. இந்த மாதிரி நிதானமாக இடதில் ஆரம்பித்து இடதில் வர்றது ஒரு சுற்று. அந்த மாதிரி அஞ்சு முறை இல்லை பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. ரெண்டு நாசிலேயே மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இப்போ உங்கள் மனது அப்படியே முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.